அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரணாய் நின்று உங்களை காத்தருள போகும் உங்கள் இஷ்ட தெய்வம். இந்த செப்டம்பர் மாதம் ரிஷபராசனியர்களுக்கு உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாயும், கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோ விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இரண்டு சுப கிரகங்கள் வலிமையான அமைப்பில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு தனக்காரகரான குரு தனஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. குடும்பஸ்தானத்தில் குரு ஸ்தான பலத்தோடு இருப்பதால் குடும்பம் செழிப்பாக இருக்குங்க. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் வலிமையாக இருப்பதால் பொருளாதார தேக்கம் இருக்காது. அதாவது இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும் என்பதால் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. வீட்டில் மகிழ்ச்சி நிலவ இருக்கு. சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் தொழில்கள்ல வளர்ச்சி இருக்குங்க. சனி ராகு இருப்பது மட்டும் காரணம் அல்லங்க. சனி ராகுவை தனஸ்தானத்தில் இருந்து குரு பார்ப்பதும் முக்கியமான ஒரு காரணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சனி ராகு இணைந்திருப்பதால் தொழில்களில் வளர்ச்சி இருக்குங்க. சனி ராகு இருப்பது மட்டும் காரணம் அல்லங்க. சனி ராகுவை தனஸ்தானத்திலிருந்து குரு பார்ப்பதும் முக்கியமான ஒரு காரணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சூரியனோடு புதன் இணைந்திருப்பதால் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு காரணத்தினால் தடைபட்டு வந்த காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல ரிஷபராசினியர்களான நீங்க கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சூரியன் கேது இருக்கிறார்கள். சுகஸ்தானத்தில் இப்படி ஒரு இணைவு இருப்பது சங்கடங்களை தரும் என்பதால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து செயலாற்றுவது நன்மை தருங்க. அலைச்சல்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத விரோத மனப்பான்மை பகமையை பெற்று தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே பண வசதி என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. குடும்ப சூழ்நிலை நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் விதமா அமையிருக்கு. அதே போல் இக்காலகட்டம் முழுவதுமே பண வசதி என்பது போதுமான அளவிற்கு இருப்பதால பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்குங்க. நல்ல வேலைக்காக முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்க. புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வருவதால குழந்தைகளுக்கு உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் உறவினர் அல்லது நண்பர் ஒருவரது வருகை உற்சாகத்தை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் பணிச்சுமை அதிகமாக இருக்குங்க. மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலையை அளிக்கும். வெளிநாடில் வேலை செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் அல்லது பொறுப்புகள் மாற்றம் ஏற்படக்கூடுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்காத வேலை கிடைக்குங்க. இருந்தாலும் இந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏனென்றால் இந்த வேலை அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அவற்றை ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் வக்ர சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் சந்தையில் கடினமான போட்டிகளை நீங்க சந்திக்க நேரிடுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு தேவை குறையுங்க. நிதி நிறுவனங்களினால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. அதே போல் ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் தாமதப்படும். விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்கு. மக்களிடையே பிரபலமாகி விடுவீங்க. பத்திரிகைகளில் ஆதரவு எளிதில் கிடைக்க இருக்கு. திரைத்துறை அன்பர்களுக்கு கிரக நிலைகள் அனுகூலமாக திகழ்கின்றன. அதேபோல் திரைப்பட தயாரிப்பாளர்கள் தயக்கமின்றி புது தயாரிப்பில் முதலீடு செய்யலாங்க. நல்ல லாபம் கிடைக்க இருக்கு. நடிகைகள் மற்றும் நடிகைகள் ஆகியோருக்கு லாபகரமான வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. நீங்கள் நடிக்கும் படங்கள் மகத்தான வெற்றி பெறும் என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து, அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் படிப்பில் ஆர்வமும் உற்சாகமும் அதிகரிக்க இருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைய இருக்குதுங்க. அதே போல் விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல இந்த காலகட்டங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு பிரச்சனை என்பது எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ள கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையே நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாயும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இருப்பதால் தண்ணீர் பற்றாக்குறை இருக்காதுங்க. பயிர்கள் செழித்து வளரும். உங்களுடைய விளைபொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. அதே போல் இக்காலகட்டங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகு மற்றும் சனி பகவானுக்கு பரிகாரம் செய்வது அவசியங்க. சனிக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் தீபத்தில் சிறிதளவு எள் எண்ணெய் சேர்த்து வருவது மிகச்சிறந்த பரிகாரமா அமையுது.